ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான சிறப்பான விஷயங்கள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் நான்காவது ராசியாக வரக்கூடிய கடக ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே அக்டோபர் மாதம் 13ஆம் தேதிக்கு பிறகு சில பல நல்ல விஷயங்கள்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள் உண்மையாலுமே உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமா, தீமை தரக்கூடிய விஷயமா? நன்மை தரக்கூடிய விஷயம் அப்படின்னா அது என்ன, தீமை தரக்கூடிய விஷயம் அப்படின்னா அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே நிச்சயமாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்கக்கூடும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மேலும் உங்களுக்கு உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சந்திர பகவானை ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சந்திர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்க்கலாம். கடகராசிக்காரங்களுடைய குணம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். எதையும் துணிச்சலோடு சந்திப்பவர்களாக தான் இந்த கடகராசி என்பவர்கள் இருப்பாங்க. கடகம் காலச்சக்கரத்தின் சுபஸ்தானம் என்று சொல்லப்படுதுங்க. கடகராசிக்காரர்களின் அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். பஞ்சபூதங்களில் நீர் தத்துவத்தை குறிக்கும் கடக ராசி ஒரு பெண் ராசி அப்படின்னு கருதப்படுது. மேலும் இந்த ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள்லாம் இடம்பெற்றிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, புனர்பூசம் 4ஆம் பாதமும் பூசம் மற்றும் ஆயில்யம் போன்ற நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் கடகராசிக்காரர்கள் ஆவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கடகராசி ஆடி மாதத்தை குறிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் இவர்களின் பேச்சில் உறுதி இருந்தாலுமே இவர்கள் எப்பொழுதுமே மென்மையாகவும் சாந்தமாகவும் மட்டுமே பேசுவாங்க. கடகத்தில் வீடு காலச்சக்கரத்தின் சுபஸ்தானமாக இருப்பதால் கடக ராசியில் பிறந்தவங்க பிறப்பில் ஏழ்மையாக இருந்தாலுமே படிப்படியாக தனது உழைப்பால் இவர்களின் லட்சியங்கள் அடைவாங்க. கடகத்தில் ராசி அதிபதி சந்திரனாக இருப்பதால் தாயின் மீது அதிக பாசத்தை வைத்திருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதாவது தெய்வத்திற்கு நிகராக தன்னுடைய தாயை அவங்க மதிப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. மேலும் கடக வீட்டில் குரு உச்சம் பெறுவதனால எந்த இடத்துலையுமே கடகராசிக்காரங்க முதல் இடத்துல தான் இருப்பாங்க.
இவர்கள் பிறந்த இடத்தை விட்டு நீண்ட தூரத்தில் எங்கு குடியிருக்கிறார்களோ அங்குதான் மேன்மை கிடைக்கும். பொதுவாகவே இவர்களுடைய பரம்பரை அதிக தெய்வ வழிபாடு கொண்டதாக இருக்கும். கடகராசிக்காரர்களுக்கு நிலம், வீடு, வாகனம் என வசதி வாய்ப்புகள் எப்பொழுதுமே நிரந்தரமாக கிடைக்கும். மேலும் உங்களுடைய ராசி அதிபதி சந்திரன் ரிஷபத்தில் உச்சம் அடைவதனால தாங்கள் பேச்சில் மற்றவர்களை வசியம் செய்யும் ஆற்றல் தங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதாவது கடகராசி அன்பு நேயர்களுக்கு அதிகமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. மேலும் கடகராசிக்காரங்களுக்கு நல்ல கற்பனை திறன் இருக்கும். அதே போல் நல்ல ஞாபக சக்தியும் அதிகமாக இருக்கும். தங்களிடம் மற்றவர்கள் பழகுவது என்பது மிக கடினம் என்றாலுமே பழகிய பின்னர் பிரிவது என்பது மிக கடினமாக இருக்கும். மேலும் கடக ராசிக்காரங்க தன்னை நம்பியவர்களுக்கு எல்லா விதமான உதவிகளையும் செய்ய தயங்கவே மாட்டாங்க. இதனால் மற்றவர்களிடம் அடிக்கடி ஏமாந்து போவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களிடம் தியாக மனப்பான்மை இருந்தாலுமே கள்ள கபடம் இன்றி வெளிப்படையாக பேசும் வெகுளி குணம் இவங்கக்கிட்ட நிறையவே இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் கடகராசிக்காரங்களுக்கு தனம் வாக்குஸ்தானமான சிம்ம ராசி இருப்பதால் நிலைத்த செல்வமும் செல்வத்தால் பெரும் புகழும் தங்களுக்கு கிடைக்கும். மேலும் காலச்சக்கரத்தின் 5வது இடம் சிம்மம் அப்படிங்கிறதுனால சிம்மராசி தங்களுக்கு சன்னதி விருதியை கொடுக்கும் என்பதால் தங்களின் சேர்க்கை செல்வங்கள் அனைத்துமே தங்களுடைய சன்னதியர்களின் சந்தோஷத்திற்கு நிலைத்து பல தலைமுறையில் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த 13ஆம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான மாற்றங்கள் கிடைக்கும், என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த கடகராசி அன்பர்களுக்கு நட்பு கிரகங்கள் அப்படின்னு, அதாவது நட்பு ராசியெல்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம், விருச்சகம், கன்னி, மகரம் மற்றும் மீனம் போன்ற ராசிகள் நட்பு ராசியாக இவங்களுக்கு அமையக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் உங்களுக்கு இந்த 13ஆம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான மாற்றங்கள் கிடைக்கும், என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே கடகராசி அன்பு நேயர்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவை கடகராசி அன்பர்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி அன்பர்களுக்கு தொடக்கத்திலேயே சில அற்புதமான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏதாவது ஒரு பிரச்சனையால் குடும்பத்தில் குழப்பம் உண்டாகக்கூடுங்க. நினைத்ததை கைவிடக்கூடாது. வார்த்தைகளை அளந்து பேச வேண்டும். விட்டு கொடுத்து போவது மிக நல்லது. இருப்பினும் கூட மாத நடுப்பகுதிக்கு மேலே அனைத்தும் சரியாகிவிடும். மகிழ்ச்சியும் குதூகலமும் கிடைக்கும்.
உறவினர்கள் உதவிகரமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருப்பாங்க. இதனால் சற்று மகிழ்ச்சிகரமாக நீங்கள் இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளின் பொறுப்பான நடவடிக்கை சந்தோஷத்தை கொடுக்கும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்றம் அதிகரித்து செல்வ பெருக்கம் உண்டாக்கச் செய்யும். எதிர்கால நலனுக்காக தங்க நகைகள் வாங்குவதற்கான முன்னேற்பாடுகளை செய்வீங்க. வீட்டு தேவைகள் அனைத்தையுமே பூர்த்தி செய்ய திட்டம் போடுவீங்க. வியாபார சம்பந்தமாக குடும்பத்தை விட்டு சில நாட்கள் பிரிந்திருக்க வேண்டிய நிலைகளும் உண்டாக போகுது. வேலை மாறுதல் ஏற்பட்டு சிலர் வெளி மாநிலங்களுக்கு செல்ல வேண்டிய கட்டாயங்களும் உண்டாக போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளின் எதிர்கால தேவைக்காக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. மேலும் பெரியவர்களின் அன்பும் ஆசையும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உதவிகரமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வேலை செய்யும் இடத்துல அழுத்தமான சூழ்நிலை நிலவக்கூடும். மற்றவர்களை நம்பி உங்கள் வேலையை ஒப்படைக்காதீங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை, அதாவது உங்கள் வேலையை நீங்களே செஞ்சுக்கோங்க. மேலும் கவனக்குறைவாக நடந்து அதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாகக்கூடாது. மாத பிற்பகுதிக்கு மேலே சிரமங்கள் விலகி அரசு பணியில் இருக்கக்கூடியவங்களுக்கு நன்மைகள் நிறையவே கிடைக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துகளும் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக பாடங்களை கற்பிப்பது நல்லது. மேலும் கவனச்சிதறல் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகமாக ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்து கவனமாக இருங்க, பாடங்களை கவனமாக படிங்க. மேலும் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பொற்காலமாக அமைஞ்சிருக்கு. செல்வ செழிப்பு சேரப்போகுது. மற்றவர்கள் சொல்லக்கூடிய அறிவுரைகளை கேட்டு நடந்து கொள்வது நல்லதுங்க. அதே போல் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே பொறுப்பாக நடந்து கொள்ளக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. பணம் சார்ந்த விஷயத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆனாலுமே முதலீடு சார்ந்த விஷயம் நீங்கள் இப்போதைக்கு, அதாவது புதிய முதலீடு எதுவுமே இப்போதைக்கு நீங்கள் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு முன்னாடி என்னென்ன முதலீடு செய்கிறீங்களோ அதை மட்டும் செய்யுங்க. மேலும் புதிய முயற்சிகளால் தொழிலில் வருமானத்தை அதிகரித்து கொள்வீங்க. பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் சிரமங்கள் எல்லாம் விலகி அரசு பணியில் இருக்கக்கூடியவங்களுக்கு நன்மைகள் நடக்க போகுது. போட்டியாளர்கள் உங்களை பார்த்து பொறாமைப்படும் நிலைகள் ஏற்பட போகுது. இன்னும் சிலருக்கு இடையூறு செய்தாலுமே அதனால் எந்த ஒரு பாதிப்புமே இருக்காது. மேலும் கொடுக்கல் வாங்குதல் விஷயத்தில் மட்டும் அலட்சியமாக இருக்காதீங்க. அதே போல் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அக்டோபர் 8, 9, 11, 15, 16. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 2, 3, 8, 5.
சந்திராஷ்டம தினங்கள் அக்டோபர் 5, 6 காலை வரை. செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபட வேண்டிய தெய்வம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான வழிபாடு செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காததால் வாழ்க என்ற சக்தி வாய்ந்த மந்திரத்தை தினந்தோறும் நீங்கள் பாராயணம் செஞ்சுட்டு வர கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் அப்படிங்கிறது அந்த சிவபெருமான் நிச்சயமாக கொடுப்பாரு.
என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் கடகராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே 13ஆம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வு நீங்கள் பார்க்க போகிறீங்க, என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நான் இன்றைக்கி இந்த பதிவில் சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமா அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.